பிள்ளைங்களா, இன்னைக்கான ஸ்டோரி சொல்ல வந்திருக்கேன், கவனமா கேளுங்க. ஒரு கிராமத்துல ஒரு ஏழை விவசாயி இருந்தாரு. அவரு ரொம்ப நல்லவர், ரொம்ப நேர்மையானவர். அந்த விவசாயி காலையில பொழுது விடிஞ்ச உடனே அவரு எப்பவுமே தினமும் வயலுக்கு போயிடுவாரு. அதே மாதிரி அன்னைக்கு காலையில அவர் வயலுக்கு போயிட்டு தன்னோட வயல்ல வேலையை செய்ய ஆரம்பிச்சாரு. வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு புதையல் கிடைச்சது அவரோட வயல்ல இருந்து. அந்த வயல்ல இருந்து புதையல் கிடைச்ச உடனே அவருக்கு என்ன இது, இந்த புதையலுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவரு திறந்து பார்த்தாரு. அதுல பார்த்தோம்னா நிறைய தங்க காசுகளா இருந்துச்சு. அந்த தங்க காசுகள் பார்த்த உடனே அவருக்கு ஷாக் ஆயிட்டாரு. நம்ம என்ன பண்றது இந்த தங்க காசுகளை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏழை விவசாயி யோசிச்சாரு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு தன்னோட மனைவி கிட்ட காட்டினாரு. இந்த மாதிரி விஷயத்த சொன்னாரு. நம்மளோட வயல்ல வந்து நம்மளுக்கு இது கிடைச்சது, இதை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. மனைவியும் ரெண்டு விவசாயியும் சேர்ந்து யோசிக்கும் போது நம்மளோட கிராமத்துல எல்லாருமே ஏழையா இருக்காங்க. நம்ம ஏழை மக்களுக்கு இந்த தங்க காசுகள் கொடுத்தா அவங்க எல்லாருமே சந்தோஷமா வாழறதுக்கு இது நல்ல உதவியா இருக்கும். அதனால நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்றாங்க. அப்புறம் சரி ஓகே, நம்ம காலையில எழுந்திருச்சு இப்போ டைம் ஆயிடுச்சு, அதனால நம்ம காலையில கொண்டு போய் எல்லாம் கிராமத்துல உள்ள மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க காலையில மறுபடியும் விடிஞ்சிடுது. காலையில எழுந்து பாக்குறாங்க, புதையல் காணல. எங்கங்க இருக்குன்னு தேடி தேடி பாக்குறாங்க, புதையலே வீட்டுக்குள்ள இல்லாம போயிடுச்சு. ஐயோ என்னாச்சு, நம்ம ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு யோசிச்சோமே, இப்படி ஆயிடுச்சு, எங்க போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப இவங்க கலங்கி ரெண்டு பேரும் கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. என்ன கடவுளே, நாங்க இந்த மாதிரி புதையல் கிடைச்சது, எங்க கிராமத்துக்கு உள்ள மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா வாழலாம்னு நாங்க நினைச்சோமே, இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. அதுக்கப்புறமா கதவை திறந்து வெளியே வராங்க. அங்க ஒரு யானை தும்பிக்கையோட ஒரு புதையல், அந்த புதையல் பானையை கொண்டு வந்து அவங்களோட வாசல்ல வச்சுட்டு திரும்ப போகுது. என்ன ஆச்சுன்னா, நான் ஒரு புதையல் வந்து வயல்ல கிடைக்கும் போது ஒருத்தன் பாக்குறான். அவன் திருடன். அந்த திருடன் வந்து இவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்ததை பார்த்தது நைட்ல அந்த புதையலை திருடிக்கிட்டு போயிடுறான். அவன் திருடிக்கிட்டு போகும்போது அந்த கடவுளே யானையா வந்து அந்த திருடனை மிதிச்சு சாகடிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த யானை தான் கொண்டு வந்து அந்த பானையை இவங்க வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் விவசாயியும் தன்னோட மனைவியும் என்ன பண்றாங்க, கிராமத்துக்குள்ள போயிட்டு எல்லா மக்களுக்கும் தன்கிட்ட இருக்கிற எல்லா தங்க காசுகளையும் கொடுக்குறாங்க.
எல்லா ஏழை மக்களும் இவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்கிறாங்க. இவங்களும் ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவோடு தன்னோட வீட்டுக்கு மறுபடியும் வராங்க. அங்கே கடவுள் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்கிறாரு. இவங்க ஃபேமிலியே குடும்பத்தையே ஆசீர்வதிக்கிறாரு. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க பிள்ளைங்களா? நம்ம மற்றவங்களுக்கு உதவி செஞ்சோம்னா நம்ம நேர்மையாகவும் இருக்கணும், நமக்கு மற்றவங்களுக்கும் உதவியும் செய்யணும். அப்படி செய்யும்போது கடவுளே நம்மளை வந்து ஆசீர்வதிப்பார் பிள்ளைங்களா. இதுதான் இந்த கதையோட மாரல். இதே மாதிரி நாளைக்கு ஒரு கதையோட வரேன். பாய் பிள்ளைங்களா.